என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு கவனமாக கேள். சில உண்மைகள் இன்னும் 2 நாட்களில் உனக்கு தெரிய போகிறது. பல விஷயங்கள் உன்னை நோக்கி வர இருக்கிறது. அந்த பல விஷயமானது இந்த உண்மை தெரிந்த பிறகுதான் வரப்போகிறது என்று இப்பொழுது நான் உனக்கு சொல்லுகிறேன். அந்த உண்மைகள் என்ன தெரியுமா? சில நபர்கள் உன்னை சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விலக்கி உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்து தர இன்னும் 2 நாட்களே இருக்கிறது. அதனால் கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இரு என் தங்க பிள்ளையே.
அந்த நாணயத்தின் மூலியமாக 12 நாட்கள்ல வேண்டுதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாங்க. அந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. அதனால உங்களுக்கு எதனா வேண்டுதல் இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை, இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, வேலை கிடைக்கல, எனக்கு கடனால என் வாழ்க்கையே விரக்தி ஆகுது அப்படின்னு சொல்ற தங்க பிள்ளைகளுக்கு இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு அம்பாளுடைய மகாலட்சுமி.